Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchentips அண்ட் ட்ரிக்ஸும் குக்கிங் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். கூடவே கேஸ் பர்னர் சரியாக எரியலைன்னா அதை எப்படி குயிக்காக நம்மளே வீட்டில் சரி பண்ணிடலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மழை காலத்துலேயும் சரி குளிர்காலத்துலேயும் சரி ஒரு விதமான கெட்ட வாசனை ஈரத்தினால வரும். அந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம சூடான தண்ணி எடுத்துப்போம். அந்த தண்ணியில் நம்ம முகத்துக்கு போடக்கூடிய டல்கம் பவுட்ரை போட்டுக்கோங்க. அது கூடவே ரெண்டு கற்பூரத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கற்பூரத்தை நல்லா கற்பூரமும் அந்த பவுடரும் நல்லா அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருந்தால் கூட போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த பவுட்ரு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கரையாது. அதனால் அந்த டல்கம் பவுட்ரு தண்ணியில் கரையிற அளவுக்கு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறேன் நான். ஒன்றுத்தில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த தண்ணியை ரெண்டாக பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டல்கம் பவுட்ரு அந்த தண்ணியில் ஒட்டவே இல்லை. எந்த அளவுக்கு அது ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். அதனால் அது நல்லா கரையிற அளவுக்கு அதை கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ஒரு த பாத்திரத்தில் இருக்க தண்ணியில் மட்டும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு இந்த மஞ்சத்தூளை இதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி முக்கியமாக எதுக்கு அப்படின்னா, நம்ம வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம கை நகங்களில் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரித்த அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லு போகிறதுக்கும் அதில் நம்ம கை கழுவுனோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து நம்ம கையை விட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம சிங்கில் எல்லா பாத்திரங்களையும் கழுவி முடித்த பிறகும் அதில் இந்த தண்ணியை சூடாக இருக்கிற இந்த மஞ்சள் கலந்த இந்த தண்ணியை அதில் ஊற்றும் போது நம்ம பாத்திரம் கழுவுனதுனால அந்த பைப்பு லைனில் ஏதாவது பிசுபிசுப்பு எல்லாமே ஒட்டிட்டு ஒரு மாதிரி கெட்ட வாசனை வரும். அந்த கெட்ட வாடையை போக்குறதுக்கு தான் இந்த மஞ்சள் கலந்த சுடு தண்ணியை அதில் ஊற்றுறோம். இந்த மாதிரி ஊற்றுறதுனால நம்மளுக்கு பூச்சிகள் எதுவுமே மேலே வராது. கரப்பான்பூச்சி எதனா இருந்தால் கூட அதிலே செத்து போயிடும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டல்கம் பவுட்ரு, கற்பூரம் இந்த வாசனைக்கு கரப்பான்பூச்சி எதுவுமே அந்த பைப் லைன்லேருந்து வெளியில் வராது. மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால இதனால் நம்மளுக்கு கிருமி தொற்றும் ஏற்படாது. அதிலேயே நம்ம ரெண்டாவது ஒரு பவுட்ரு மட்டும் கலந்த ஒரு தண்ணி இருந்தது இல்லைங்களா, அந்த தண்ணியையும் நம்ம இந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா அது மேலேயும் குட்டி குட்டி கரப்பான்பூச்சிகள் நைட்டு வேளையில் வலம் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய அந்த கரப்பான்பூச்சிகளை ஒழிக்கிறதுக்கும் இந்த தண்ணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை நாளில் குட்டி குட்டி பூச்சிகள் வந்து பறக்கும். அந்த மாதிரி பூச்சிகள் பறக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த பவுட்ரு கலந்த இந்த சுடு தண்ணியை நம்ம எந்த இடத்துலலாம் அந்த பூச்சிகள் வருமோ அந்த இடத்துலலாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த இடங்கள்ல பூச்சிகள் தொந்தரவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு வேலையில் நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சிட்ட பிறகு அந்த கேஸ் ஸ்டவ்வை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு படுப்போம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா கரப்பான்பூச்சி எதுவுமே மேலே உலாத்தாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கவுண்டர் டாப் ஃபுல்லுமே இந்த பவுடர் கலந்த இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால எறும்பு, கரப்பான்பூச்சி, பல்லி எதுவுமே கவுண்டர் டாப் மேலே உலாத்தாது. இது மாதிரியே நம்ம பால் காய்ச்சும் போதும் டீ போடும்போதும் அது நம்ம கவனிக்காத போது பொங்கி வந்து கீழே வழிஞ்சிடும். அந்த மாதிரி கீழே வந்து வழியும் போது கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியிலலாம் ரொம்பவே அந்த டீக்கரை, பால் எல்லாமே பிடிச்சிக்கிட்டு காஞ்சி போயிடும். அப்புறம் நம்ம கழுவுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு சின்ன தட்டுகளை எந்த இடத்துல பால், டீ வைப்போமோ அந்த இடங்கள்ல இந்த தட்டுகளை வச்சு விட்டோம்னா அது பொங்கி வந்தாலும் இந்த தட்டில் வந்து கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி செய்யறதுனால அடுப்பும் அடுப்பும் கீழேயும் எப்போதும் சுத்தமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம இந்த கீரையை உப்பில் போட்டால் என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸை எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியானது.
அதுக்கு முதல்ல நம்ம வாணல் இல்லைன்னா தோசைக்கல் கூட வச்சுக்கலாம். அதில் நம்ம தேவையான அளவு உப்பை எடுத்துக்கோங்க. அந்த உப்பை நல்லா வறுபடணும். கலர்லாம் எதுவும் மாறாது. ஆனால் சிம்மிலே வச்சு அதனுடைய பிசுபிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைகளில் விற்கக்கூடிய தூள் உப்பு நம்மளுடைய உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கல்லுப்பை வாங்கி அதை இந்த மாதிரி வறுத்துட்டு அதை நம்ம தூள் உப்பாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். க ஏன்னா க நிறைய பேருக்கு கல்லுப்போட அளவு போடுறதுக்கு தெரியாது. அதனால நம்ம இந்த மாதிரியும் தூளுப்பை நம்ம வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த வறுபட்ட இந்த உப்பில் இந்த ஒரு கீரையை போட்டு பாருங்கள். இது என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையை பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பிசுபிசு தன்மைலாம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த சமயத்தில் இதை ஆற விட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா தூள் உப்பாக இரு நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையை அந்த உப்பில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தினமுமே நம்மளுக்கு கீரை வந்து சேர்த்துக்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி சேர்த்துக்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமுமே கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம உப்பில் சேர்த்து அதை வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு தினமுமே இந்த கீரையை கொஞ்சமாக உணவில் சேர்த்துக்கிட்டதுக்கான பலன் கிடைக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த கீரை எடுத்து நசுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு நம்ம கையிலேயே உதிர்ந்து வரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உப்பை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீரையை எடுத்து நம்ம கைகளால் நசுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக அது கையிலேயே நல்லா நசுங்கி வரும். அந்த மாதிரி வரும்போது அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை சிம்மில் வச்சு தான் பெரட்டணும். அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. நல்லா ஆறி முடிஞ்ச பிறகு நம்ம மிக்சியில் போட்டு ஓட்டி எடுக்கலாம். கீரையே சாப்பிடாத பசங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி கீரையை தினமுமே சாப்பாட்டில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது தட்டில் மாற்றிக்கிட்டேன். இது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை நான் மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அரைச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நாம் சமைக்கும்போது எல்லா வகையான உணவுகள்லேயும் இந்த உப்பை நம்ம கலந்துக்கலாம். இது போல் நாம் செய்யறதுனால கீரை சாப்பிடாத பசங்க கூட கீரை சாப்பிட்ட மாதிரி ஆகும். அதனால இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, உங்கள் வீட்டு கேஸ் ஸ்டவ் இந்த மாதிரி எரியுதுங்களா? ரெண்டு மாதம் வர வேண்டிய சிலிண்டர் ஒரு மாதம் தான் வருதுங்களா? அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எரியக்கூடிய அந்த பர்னர் பகுதியில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டை ஒட்டி பாருங்கள். உங்கள் கேஸு ரொம்பவே மிச்சமாகுங்க. அழகாக எரியும் இதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வு. அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எரியாத பகுதியில் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த மாதிரியான ஸ்டிக்கர் போட்டாக இருந்தாலும் அந்த எரியாத இடத்துல ஒட்டி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை பற்ற வைங்க. அந்த ஸ்டிக்கரில் இருக்கக்கூடிய மெழுகு உருகி எந்த இடத்துலலாம் வந்து அடைப்பு இருக்குதோ அந்த இடங்கள்ல அது சரி பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறமா அடுப்பு நல்லாவே எரியும். இதனால் உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும், சமைக்கக்கூடிய நேரமும் மிச்சமாகும். அந்த பொட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மெழுகு உருகி கார்பன் நல்லாவே எரிஞ்சிட்டு அந்த கேஸ் அடுப்போட அடைப்பு வந்து நீங்கிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்பு. இப்போ நான் அது மேலே பாத்திரத்தை வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு அது எரியுதுன்றதை பாருங்கள் நீங்களே. நம்ம வீட்டு அடுப்பு எப்பயுமே ப்ளூ கலரில் எரிஞ்சாதான் கேஸ் வந்து சீக்கிரம் காலி ஆகாது. மஞ்சள் கலர்லேயோ இல்லை சிவப்பு கலர்லேயோ எரிஞ்சால் கேஸ் வந்து சீக்கிரம் காலியாக போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.